நீங்கள் மன்னிப்பு கேட்காத வரை உங்கள் பலியெல்லாம் வீண், பலியெல்லாம் வேஸ்ட்டு. உங்கள் வாழ்க்கையில தேவன் ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியாது. வாக்குத்தத்த வசனம் என்ன சொல்லுது? நீ பலி செலுத்து, சமாதான பலி, சர்வாங்க பலியை செலுத்து. அந்த பலி செலுத்தினா நான் வந்து என்ன பண்ண, உன்னை ஆசீர்வதிப்பேன். அது உண்மைதான். ஆனால் அந்த பலி எப்படிப்பட்ட பலியாக இருக்கிறேன்னு தாவீது சொல்றார்னா, அது நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை சம்பந்தப்பட்ட பலியாக இருந்தா அவர் ஆசீர்வதிப்பார். அந்த பலியை அவர் புறக்கணியார். அல்லேலூயா. நம்ம எளிதாக மற்றவர்களை காயப்படுத்திடுறோம், குறை சொல்லிடுறோம், குற்றப்படுத்துகிறோம். ஏதோ நம்மக்கிட்ட எதுவும் இல்லாத மாதிரியாகவும் நம்ம வானத்திலிருந்து தேவதூதனை போல நம்ம நினச்சிக்கிறோம். இவன் அப்படிதான் நினச்சிக்கிறான் பரிசேயன். நம்ம பரிசுத்தவான், நம்ம நல்லவன், நம்ம ஒழுங்காக இருக்கிறோம், நம்ம ஊழியத்தில் இருக்கிறோம், நம்ம ஜெபம் போகிறோம், நம்ம காணிக்கை செலுத்துகிறோம், நம்ம உபவாசம் போகிறோம், இதெல்லாம் நல்லது தான். ஆனால் கடைசியில் என்ன சொல்லிட்டான்? கடைசியில் என்ன சொல்லிட்டான்? அவனை போல நான் என்ன பண்ணல இல்லை. வேதம் சொல்கிறது, காண்கிற மனுஷனை நேசிக்காதவன், அன்பு செலுத்தாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு செலுத்த முடியும்? ஒருவேளை நீங்கள் குறை பேசுகிற நபர்கள் உங்கள் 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 கிட்ட இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் குற்றப்படுத்த நபர்கள் அவர்களுக்கு காது கேட்காம இருக்கலாம். ஆனால் தேவன் தேவன் அந்த சத்தத்தை கேட்டுகிட்டே இருக்கிறார். அவர் பார்த்துட்டே இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தொன்பது எழுதப்பட்டிருக்கு, நீதிமானுடைய அவருடைய கண்கள் நீதிமான் நோக்கமாக இருக்கிறது, அப்படி செவிகள் அவர் சத்தத்திற்கு என்ன பண்ணுறது, சாய்ந்திருக்கிறது. நம்ம எளிதாக சொல்லிடுறோம், சில விஷயங்களை எளிதாக சொல்லிடுறோம், எளிதாக சொல்லிடுறோம். ஆனால் இல்லை, ஒரு இச்சுக்கா ஒரு நொறுங்குண்ட இருதயமாக இருந்தால் உங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கும்? நான் உங்களுக்கு சொல்கிறேன் எடுத்துக்காட்டு. நாம் இப்படி போட்ட நிலையில் போனால் நம்ம இதை ஏற்றுப்போமா? நம்ம இப்படிப்பட்ட பாதையில் போனால் நம்ம இந்த வார்த்தையை நம்ம ஏற்றுப்போமா? நம்மால் இதை செய்ய முடியுமா? நம்ம இந்த காரியத்தை செய்ய முடியுமா? நம்மை மற்றவர்கள் நம்மை இப்படி சொன்னால் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அது இப்படி யோசிக்கும், நம்ம யோசிக்கும், இது சரியா? நம்ம வாழ்க்கையில் நம்ம அவங்கள கேட்குறோம், அவங்கள பற்றி சொல்கிறோம், நம்ம வாழ்க்கையில் தவறு இல்லையா? நம்ம வாழ்க்கையில் குற்றம் இல்லையா? நம்ம நீதிமானாவே, நம்ம பரிசுத்தமானாவே, பாவம் இல்லாதவர்களாவே நான் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு நொறுகுண்ட இருதயம் உங்கள் மனசாட்சியை கேள்வி கேட்கும். மனசாட்சியை கேள்வி கேட்கும். ஆமாம், ஒரு பெண்ணை தவறாக பார்க்கிற ஒரு பார்வை உங்களுக்கு வரும்போது நொறுகுண்ட இருதயம் என்ன சொல்ல தெரியுமா? உன் சகோதரியா இருந்தா அப்படி பாப்பியா? உன் தாயா இருந்தா அப்படி பாப்பியா? உன் வீட்டில் பிறந்த நபர்களாக இருந்தா பாப்பியா? இதே தான் சகோதரிகளுக்கு.
அப்படின்னு நினைச்சுக்க. ஏன்? நொறுங்குண்ட இருதயம் தவறை குறித்து மனஸ்தாபப்படக்கூடியது. நான் கிறிஸ்துவின் சரீரம், இந்த சரீரத்தை நான் கரைப்படுத்த மாட்டேன். நொறுகுண்ட நறுகுண்டதுமான இருதயம் பாவத்துக்கு சப்பக்கட்டு கட்டாது, பாவத்துக்கு ஒரு ஒரு தூணை வச்சு சப்போர்ட் பண்ணாது. அது தவறா இருந்தா அந்த தவறுக்கு ஒரு முட்டு கொடுக்காது, எதிர்த்து நிற்கும், எதிர்த்து நிற்கும். இந்த பொல்லாப்பை நான் செய்ய மாட்டேன். என் சரீரம் தேவனுடைய ஆலயம். இந்த ஆலயமாக இருக்கிற என் கண்ணை, என் காதை, என் வாயை நான் கரைப்படுத்த மாட்டேன். எனக்குள்ளே தேவாதி தேவன் உலாவி கொண்டு இருக்கிறார். பரிசுத்த ஆலயமாய் தேவன் என்னை வைத்திருக்கிறார். நான் பொய் பேச மாட்டேன். ஒருவேளை நான் உண்மை பேசினால தண்டிக்கப்படுவேன், பரவாயில்ல. நான் தண்டிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, கிறிஸ்துவின் நிமித்தம் தீங்கை அனுபவிக்கிறேன். ரெண்டு தீமோத்தேயு புத்தகம் ரெண்டு மூன்றாம் வசனத்தில் பவுல் தன்னுடைய உடன் ஊழியக்காரனாக இருக்கிற தீமோத்தேயுக்கு தான் சொல்றார், கிறிஸ்துவு கிறிஸ்துவின் நிமித்தம் தீங்கு அனுபவி, சுவிசேஷ நிமித்தம் தீங்கு அனுபவி. Glory to God. தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம். கிறிஸ்துவின் நிமித்தம் தீங்கு அனுபவிக்கிறீங்களா? என்ன தீங்கு? உண்மையை சொல்றதுனால சில நேரங்கள் நமக்கு தீங்கு வரும். உண்மையா பேசுறதுனால சில நேரங்கள் மற்றவர்கள் நம்மை பகைப்பார்கள். சில நல்ல காரியங்களுக்காக நம்ம வந்து நிற்கும்போது உலகம் பகைக்கும். பெயர் கிறிஸ்தவர்கள் பகைப்பார்கள். தேவனுடைய பெயரை வைத்துக்கொண்டு ஊரை ஏமாற்றி கொண்டிருக்கிற நபர்கள் பகைப்பான். பரிசுத்தத்துக்கு விரோதமாய் நிற்பான். இதெல்லாம் அவங்க செய்யலையா? இதெல்லாம் சப்போர்ட்டு, முட்டு கொடுக்கறது. இது இவங்க செய்யலையா? இது அவங்க செய்யலையா? யார் தான் செய்யட்டையா? நீ நொறுகுண்ட இருதயமா இருந்தா நீ செய்ய மாட்டே. உன் இருதயம் நறுகுண்ட இருதயமா இருக்குன்னா பாவத்துக்கு துணை போக மாட்டேன், பாவத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், தவறை எதிர்த்து நிற்பேன். அல்லேலூயா. நான் சொல்ல, வேதம் தெளிவா சொல்லுது. எபிரேயர் பன்னெண்டு நாலு சொல்லுது, பாவத்துக்காக ரத்தம் சிந்தும்படி இன்னும் நீ எதிர்த்து நிற்கவில்லையே, எதிர்த்து நிற்கவில்லையே. Glory to God. பரிசுத்தத்திற்காக இன்றைக்கு வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள் இல்லை. தேவ பக்திக்காக தேவ நாமத்துக்காக நிற்கிற கூட்டம் குறைந்து போய்விட்டது. தேவனுடைய சமூகத்திலே நொறுங்குண்ட இருதயமாய் நறுகுண்ட இருதயமாய் ஒப்பு கொடுக்கிற ஜனம் குறைந்து போய்விட்டது. ஆனால் ஆசீர்வாதத்தை மாத்திரம் பெற்றுக்கொள்ள விரும்புகிறது. எப்படி கிடைக்கும்? எப்படி ஆசீர்வாதம் கிடைக்கும்? நீங்க வேணா உங்களை ஆசீர்வதிக்கிறது போல நீ நடிச்சுக்கலாம். கடனை வாங்கி லோனை வாங்கி அங்க இங்க வாங்கி என்ன பண்ணலாம்? மற்றவர்கள் முன்ன நீ ஒரு பெரிய பிம்பமாக காட்டிக்கலாம். ஒரு நாள் முட்டு சந்தில் நிற்க வேண்டியது இருக்கும். தேவன் ஆசீர்வதிக்காத ஆசீர்வாதம் அது வேதனையை கூட்டுமே தவிர அது உனக்கு சாதனையை உண்டு பண்ணாது.
தேவன் ஆசீர்வதிக்காத ஆசீர்வாதம் உனக்கு சமாதானத்தை உண்டு பண்ணாது. அவன் என்ன பெரியவனா நினைக்கணும், இவன் என்ன பெரியவனா நினைக்கணும், அவங்க என் பேரை சொல்லணும் என்று சொல்லி அங்க இங்க வாங்கி உன் பேரு தேவனுடைய நாமம் தூஷிக்கும்படியா ஒரு நாள் வரும். நான் தேவன் உன்னை உயர்த்தினா உன்னை நீட்டி ஒருத்தனை சொல்ல மாட்டான். எந்த நாவும் எந்த நாவும் இவர் என்னை ஏமாற்றிட்டாரு, இவர் என் பணத்தை திருடிட்டாரு, வாங்கி இவர் கொடுக்கல, அதை தரேன் இதை தரேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாரு, என் பணத்தை வாங்கி அவன் பெரிய ஆள் ஆயிட்டான், என்னை இப்படி வஞ்சித்துட்டான்னு ஒரு நாவும் அசையாதபடி கர்த்தர் நடத்துவார். இதுதான் நொறுகுண்ட இருதயமோ நறுகுண்ட இருதயமாய் இருக்கிற பலியை தேவன் ஏற்றுக்கொள்வதற்கு அடையாளம். அடையாளம். தேவனை பற்றி அவனுக்கு தெரியாது. நம்மை போல வார வாரம் தினமும் வாட்ஸ்அப்ல சத்தியத்தை கேட்கிற ஒரு அனுபவம் அந்த ஆயக்காரனுக்கு இல்லை. ஆனா ஒன்று தெரியும், ஒன்று தெரியும், பாவத்தை ரட்சிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். என் தவறை வெளிப்படையா அவரிடத்தில் அறிக்கை செய்வேன். யார் பரியாசம் பண்ணாலும் சரி, யார் கேலி பண்ணாலும் சரி, யார் ஏற்றுக்கொள்ளாமல் போனாலும் சரி, யார் என்னை தள்ளினாலும் சரி, என் தவறை ஏற்றுக்கொள்ள ஒருவர் இருக்கிறார். அவர் சமூகத்தில் போறேன், நான் திரும்பி போகும்போது பாவியா போறேன், ஆனால் திரும்பி வரும்போது நீதிமானை வர கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். என் இருதயத்தை அவரிடத்தில் ஊற்றி விடுவேன், நான் ஊற்றி விடுகிறது அவர் ஏற்றுக்கொள்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் தெளிவா சொல்றார், பரிசேயனை காட்டிலும் இந்த ஆயக்காரன் தான் நீதிமான் என்று சொல்கிறார். அல்லேலூயா. இப்ப நீதிமானுடைய பலி அல்லது ஆயக்காரனுடைய பலி ஏற்றுக்கொள்ளப்பட்டது காரணம் அவன் இருதயம் நறுகுண்டதா இருந்துச்சு. தவறை ஒத்துக்கிட்டான். ஆண்டவரே நான் பாவிதான், ஆண்டவரே நான் பாவிதான், நான் குறைவுள்ளவன் தான்ப்பா, நான் ஒழுங்கினமானவன் தான், நான் நல்லவன் இல்லைப்பா, நான் நல்லவன் இல்லை. ஆனால் உங்ககிட்ட நான் வந்திருக்கிறேன், நீ நல்லவனாய் மாற்றுகிறவர், நல்லவனாய் மாற்றுகிறவர். குறையோடு வந்திருக்கிறேன், எனக்கு தெரியும் நீ நிறைவானவர், நீ நிறைவானவர். குறையோடு வந்திருக்கிற எனக்கு நீ நிறைவாக்குவீர், நீ நிறைவாக்குவீர். நான் நான் உம்மை நம்பி வந்திருக்கிறேன். நான் மனுஷனை நம்பலை, மற்றவங்களை நம்பலை. என்னை ஆலயத்திலே சேர்க்க மாட்டாங்க, அது நல்லா தெரியும். ஆனால் சேர்க்கக்கூடிய இடத்துல நான் நிற்கிறேன். ஒருவேளை நான் இருக்கிற இடம் ஆலயத்துக்கு வெளியே இருக்கலாம். ஏன்னா ஆயக்காரில் சபைக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க அந்த நாட்களில். இந்த நாட்களில் இல்லை, அந்த நாட்களில் இயேசு இருந்த நாட்களில் யூதர் வேற, ஆயக்காரர்கள் வேற, புறஜாதிக்கு வேற. ஆயக்காரர்கள் வெளியே வெளியே தான் நிற்கணும், கிட்டேயே போகக்கூடாது. அப்போ இந்த ஆயக்காரன் ஆலயத்துக்குள்ளே இல்லை, எங்கேயே இருக்கிறான். ஆனால் பாருங்க, அவன் பலி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவன் எந்த இடத்தில் நின்றாலும் தேவன் அவனை ஆசீர்வதிக்கிறார், அவன் வாழ்க்கையை மாற்றுகிறார், அவன் வாழ்க்கையை மாற்றுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சவுல் ஒரு பெரிய பிம்பம், ராஜாவா இருந்தான், எல்லா வசதி வாய்ப்பு இருக்கு, அதிகாரம் இருக்கு, வல்லமை இருக்கு, ஆளுகை இருக்கு. ஒருத்தனை போனா போவான், வானா வருவான், பெரிய வசதி வாய்ப்பு, ஐஸ்வர்யம், பதவி எல்லாம் இருக்கு. எல்லாம் இருந்தாலும் இருதயம் எப்படி இருக்கு? திருக்குள்ளதும் கேடு உள்ளதுமா இருக்கு. எல்லாம் இருந்துன்னு அர்த்தம் பாருங்க. அவனுக்கு கொடுத்ததை ஆண்டவர் பிடுங்கி கொண்டா. ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்றேன், உங்க இருதயம் தேவனுக்கு நேராக செம்மையா இல்லைன்னா, அது நறுகுண்டதா மாறலைன்னா, நொறுங்குண்டதா மாறலைன்னா, கொடுத்த ஆசீர்வாதத்தை தேவன் பிடுங்கிக் கொள்வார். கொடுத்த ஆரோக்கியத்தை தேவன் பிடுங்கிக் கொள்வார். நீங்க நினைக்கிறீங்களா இந்த ஆசீர்வாதம் நீங்க வாழறதுக்கா? இல்லை, உங்க மூலியமா தேவன் மகிமைப்படுத்துவதற்கு. உங்க மூலியமா தேவன் மகிமைப்படணும்னா உங்க இருதயம் மாறாம தேவன் மகிமைப்பட முடியாது. இருதயம் மாறாம மகிமைப்பட முடியாது. எத்தனையோ நேரங்களை நான் யோசிச்சிருக்கிறேன், இவ்வளோ மணி நேரம் நம்ம ஜெபிக்கிறோம், இவ்வளோ வேதத்தை வாசிக்கிறோம், தேவ சமூகத்திலே காத்திருக்கிறோம், ஆனால் நம்ம நாவை அடக்க முடியலையே. ஏதோ ஒரு இடத்துல மனைவியை சத்தம் போட்டுடுறோமே. யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், இவ்வளோ காரியங்கள் நடக்குது, இவ்வளோ ஒருத்தர் மற்றவர்கள் நடத்துகிறோம், சபையை நடத்துகிறோம், மற்றவர்களுக்கு நல்வழியை பேசுகிறோம், ஆனால் நமக்குள்ளே இந்த போராட்டம் இருக்கு, இந்த போராட்டம் இருக்கு. அப்போ நம்முடைய பலி சரியானதா? ஆனால் உடனே நான் சத்தம் போட்டாலும் நான் வந்து அவங்க வந்து என்கிட்ட பேசட்டும், நான் செஞ்சது தான் ரைட் அப்படின்னு இருக்க எனக்குள்ளே வாசமாக இருக்கிற ஆவியானவர் விடுகிறதில்லை,
ஆமென். அல்லேலூயா.
விடுகிறதில்லை.
அல்லேலூயா.
ஆனால் ஒன்று உங்களுக்கு சொல் சொல்கிறேன், உண்மையை ஒத்துக்கொள்ளுங்க. தப்பை நீங்கள் சப்ப கட்டு கேட்காதீங்க, நான் சொன்னது தானே சரிதானே, நான் என்ன பேசிட்டேன் இப்படிலாம் மாம்சத்தில் வாழ்கிறவன் தப்பை என்ன பண்ணுவான்? சப்போர்ட் பண்ணுவான். நான் என்ன பேசிட்டேன்? கெட்ட வார்த்தையாக பேசினேன், நான் நான் கடுஞ்சொற்களையாக பேசினேன், என்ன பேசிட்டேன், அவங்க பேசுறதுக்கு நான் அப்படி பேசினேன் அப்படின்னு என்ன பண்ணுவான்? முட்டு கொடுப்பான். முட்டு கொடுக்கறதில்ல நொறுங்கு நொறுகுண்ட இருதயம், நறுகுண்ட இருதயம் முட்டு கொடுக்காது. அல்லேலூயா. தவறை, அது சிறிய தவறோ, சில நம்ம நம்ம பிள்ளைங்க சொல்லுவாங்க, சின்ன பாவம் பொய் சொல்லிட்டு சும்மா சொன்னேன், அது எல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் பாவம் தான். முட்டு கொடுத்து நிற்பாங்க, சின்ன பாவம் தான், இது இதெல்லாம் பெருசு, இதா இதெல்லாம் அதுவா, இதெல்லாம் இப்படியா? இல்லைங்க, தப்பு தப்பு தான். அல்லேலூயா, அல்லேலூயா. குழந்தையா இருந்தா நான் குழந்தை போல பேசிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ புருஷன் ஆயிட்டேன். அல்லேலூயா. பவுல் அப்படிதான் சொல்றாரு, குழந்தையா இருந்தபோது நான் என்ன பண்ணேன்? குழந்தைய போல பேசிட்டு இருந்தேன். குழந்தை என்ன பேசும்? குழந்தை என்ன பேசும்?
என்ன பேசும்? தப்பு தப்பாக பேசும். அது தெரியாது தப்பு, ஆனால் அது தெரியாது. பொய் தெரியாது, திருட்டு தெரியாது. ஆனால் நம்ம ஒவ்வொரு நாளாக வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். ஞானஸ்நானம் எடுத்து பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இன்னமும் குழந்தையை போல பேசி கொண்டு இருந்தா பரம தகப்பன் வேதனைப்படுவாரா, படமாட்டாரா? அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு தடையாக இருக்கிறதா ஆவியான உணர்த்திட்டே இருக்கிறார். உங்கள் பலி நொறுங்குண்ட இருதயத்திலே செலுத்துகிற பலியாக இருக்கணும். உங்கள் பலி நறுங்குண்ட இருதயத்திலே செலுத்துகிற பலியாக இருக்கணும். அல்லேலூயா. ஊழியக்காரன் அங்கே சொல்கிறாரு, யாருக்கு சொல்கிறாரு? அதிகாரம் படைத்தவனுக்கு சொல்கிறாரு, எப்பா காத்துரு, வெயிட் பண்ணு, நான் என்ன பண்ணுவேன், வருவேன். ஏன்னா அந்த வேலை யார் வேலை? என் வேலைப்பா, நான் தான் பலி செலுத்தணும். ஒரு வேளை லேட் ஆனாலும் ஆண்டவர் யாரை கேட்பாரு? யாரை கேட்பாரு? என்னதான்பா கேட்பாரு, உன்னை கேட்க மாட்டாருப்பா. நீங்கள் எத்தனை பேர் ஊழியக்காரர் சொன்னது கீழ்ப்படுகிறீங்க? போன வாரம் நான் சொன்னேன், சனிக்கிழமை உங்கள் வீட்டில் இருக்கிற டீனேஜ் பிள்ளைங்க, பதிமூணு வயசுலேருந்து பத்தொம்பது வயசு இருக்கிற பிள்ளைகளை சனிக்கிழமை ஜெப வச்சுருக்கிறோம். எத்தனை பெற்றோர்கள் நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்க? எத்தனை பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளை ஊழியக்காரர் சொல்லியிருக்கிறாரு? ஊழியக்காரர் சொன்னால் அவருக்காக இருக்காது, உங்கள் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்துக்காக. எத்தனை பேர் கீழ்ப்படிஞ்சிருக்கிறீங்க? எத்தனை பேர் தலை வணங்கியிருக்கிறீங்க? அப்போ எப்படி உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கப்படும்? எப்படி நீங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க? யோசித்து பாருங்க. இதுக்கே நீங்கள் கீழ்ப்படியிலையே. உங்கள் பிள்ளைகள் நலனுக்காக நாங்கள் செய்கிறோம். அதற்கென்று ஒரு ஆசிரியர், அவங்க பாவம் நிறைய வேலை அவங்களுக்கு இருக்குது, அதற்கென்று அவங்களை நடத்தக்கூடிய ஒரு நபர் வந்திருக்கு. ரெண்டே பேர் தான் வந்திருக்கு, ரெண்டே பேர். ஊழியக்காரன் உங்களை குறித்து சந்தோஷப்படணும். நான் சொல்ல, என் வேதத்தில் எடுத்து வாசித்து பாருங்க. எபிரேயர் பதிமூணு பதினேழு வாசிக்கணும். எபிரேயர் பதினேழு உங்கள் கரத்தில் இருக்க பைபிளில் தான் இருக்குது. எபிரேயர் பதிமூணு பதினேழு.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பெற்றோர்கள் கவனிங்க, கொஞ்சம் பெற்றோர்கள் கவனிங்க. உங்கள் பிள்ளைகளுடைய சரீரத்துக்கு தான் நீங்கள் வந்து முக்கியம். அந்த சரீரத்தை நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் பாதுகாக்க முடியும்? அவன் கல்யாணம் ஆகிட்ட பேர் அவனை போய் நிற்க முடியுமா, கேட்க முடியுமா? ஆனால் அவன் கல்யாணம் ஆனாலும் நாங்கள் கேட்கலாம். ஏன்னா நாங்கள் உங்கள் பிள்ளையுடைய சரீரத்துக்கு அதிகாரி இல்லை, உங்கள் பிள்ளையுடைய ஆத்துமாக்கு நாங்கள் அதிகாரி. அந்த ஆத்துமா கண்ணை மூடுற வரையும் ஒரு மனுஷன் கண்ணை மூடுற வரையும், அது வேற ஆபிரகாம் பிரதராக இருந்தாலும் எனக்கு அவர் பிள்ளை தான். அவர் எண்பத்தஞ்சு வயசாக இருந்தாலும் அவர் எனக்கு பிள்ளை தான். ஏன்னா அவருடைய சரீரத்துக்கு நான் அதிகாரி இல்லை, அவருடைய ஆத்துமாக்கு நான் அதிகாரி. இங்கே இருக்கிற இந்த சின்ன பிள்ளை இருக்கிறாங்களே, இந்த பிள்ளைகளுக்கு ஆத்துமாக்கு நான் அதிகாரி. அப்போ பைபிள் வாசிங்க, திரும்ப வாசிங்க.
உங்களை நடத்துகிறவர்கள்
உங்களை நடத்துகிற ஊழியக்காரர்கள் உங்கள் சரீரத்துக்கு இல்லை, திரும்ப திரும்ப சொல்றேன், உங்க சரீரத்துக்கு பெற்ற தகப்பன் தாய் தான் அதிகாரி.
உங்கள் ஆத்துமாக்களுக்காக
ஆனா உங்க ஆத்துமாக்கு, உங்க ஆத்துமாக்கு நான் உத்தரவாதி.
உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய்
உன் சரீரத்தை அந்த பிள்ளை அந்த பிள்ளை பழைக்கிறதுக்காக இட்லி, வடை, தோசை, மதியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடு நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போ உங்கள் ஆத்துமா வளர்றதுக்கு நான் சாப்பாடு கொடுக்கணுமா இல்லையா? அதற்கு நீங்கள் என்னோடு ஒத்துழைக்கணுமா இல்லையா? நீங்கள் ஒத்துழைக்கலைன்னா அந்த காரியம் உங்கள் மேலே வரும். அந்த பிள்ளைகள் உங்களுக்கு முள்ளா இருக்கிறாங்களா இல்லையா பாருங்க. நான் வேதனையோடு பலிப்படுத்தல சொல்கிறேன். ஊழியக்காரனுடைய வார்த்தையை அசட்டை பண்ணுகிறவன் அவன் அசட்டை பண்ணப்படுவான். ஏன்னா எங்கள் உதட்டிலிருந்து தேவனுடைய வார்த்தை வெளிப்படுகிறது.
ஆமென்.
ஆமாம், நீங்கள் என்ன பாருங்க, எதிர்கால வாழ்க்கையை பாருங்க, எதிர்கால வாழ்க்கையை நீங்கள் பாருங்க. இப்போ உங்களுக்கு தெரியாது, இன்னும் கொஞ்சம் நாள் ஆயிட்டு அவன் உங்களை அடிக்கிறானா இல்லையா பாருங்க. இப்பயே சொல்கிறேன், இப்பயே சொல்கிறேன், இப்போ தெரியாது. இப்போ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் செய்வீங்க, ஊழியக்காரன் சொல்கிறதுக்கு கீழ்ப்படிய மாட்டீங்க. அவன் ஏன் சொல்கிறான்னா அந்த ஆத்துமா வணங்கணும். அந்த ஆத்துமா வணங்கிட்டா அது குழந்தை போலவே இருக்கும். சங்கீதம் நூற்றி நூற்றி முப்பத்தி ரெண்டா சங்கீதக்காரன் சொல்கிறாரு, என் ஆத்துமாவை நான் பால் மறந்த குழந்தையை போல என் ஆத்துமாவை அமர பண்ணினேன்.
ஆமென்.
சரீரத்தை அமர பண்ண முடியாது தகப்பனே. சரீரம் கொழுத்து வளரும். எத்தனை அப்பா அம்மா பேச்சு உங்க பிள்ளைங்க கேட்குறாங்க சொல்லுங்க? இந்த பெற்றோர்கள் இருக்கிறீங்க, எத்தனை பேர் கேட்குறாங்க உங்க பிள்ளைங்க போமா சொல்கிறாங்களா இல்லையா? ஏன்னா சரீரம் கொழுத்துது. இருக்க இருக்க சரீரம் கொழுத்துட்டே இருக்கும். அது உன்னை எதிர்க்கும், அது உன்னை அடிக்கும். ஆனால் சரீரம் கொழுத்தா இருந்தாலும் ஆத்துமா குழந்தையை போல உருவாக்கிட்டா அது கீழ்ப்படிதல் உள்ள இருதயம்.
ஆமென்.
சொல்லும் அடியேன் கேட்கிறேன். அந்த ஆத்துமா தேவனுக்கு நேரா.
ஆமென்.
நான் உண்மையாங்க, இன்றைக்கு எனக்கு ஐம்பத்தோரு வயசு. எனக்கும் எனக்கும் எங்கள் அப்பாவை குறித்து ஒரு பயம் எனக்கு. அவராண்ட ஃபோன் பண்ணாவே ஒரு பயந்து தான் நான் பண்ணுவேன். என்ன சொல்லுவாரோ, என்ன சொல்ல மாட்டாரோ, என்ன சொல்லுவார், ஒரு பயம் எனக்கு இருக்கும். என்ன சொல்லுவார், என்ன பேசுவார். நான் அநேக நேரம் எங்கள் மனைவியை கேட்டு பாருங்க, இல்லை இல்லை நான் இப்போ பேசலை, நீங்கள் பேசு. இன்றைக்கு நான் அவருக்கு பயப்படுறேன். ஏன்னா என் ஆயுசு நாட்கள் நீடித்து இருக்கிறேன்னா தகப்பனை கனம் பண்ணு.
ஆமென்.
ஆயுசு நாட்கள் நீடித்து பூமியிலே நீ நன்மையை காணணும்னா, நான் சொல்லுங்க, எபேசியர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் நீங்கள் ஒன்றுலேருந்து வாசித்து பாருங்க, நான்காம் வசனம் வரை வாசித்து பாருங்க. நீ பூமியிலே நன்மையை காணணும்னா
வாழ்நாள் நீடித்திருக்கும்.
ஹல்லேலூயா. உன் தகப்பனும் தாயும் கனப்படுத்து, நீ நன்மையை காணுவ.
ஆமென்.
தீர்க்க ஆயுசா நீ வாழணும் அப்படின்னா உன் பெற்றோர்களை கனப்படுத்து. அதுதான் ரகசியம். வேதத்தில் இருக்கிற வார்த்தைகள்லாம் உத்தமமானது, அது என்றைக்கும் மாறாது, என்றைக்கும் மாறாது. நீங்கள் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் கூட இந்த தாய் தகப்பனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து வாழுற பிள்ளைகளை பாருங்களேன், அவர் நல்லா இருப்பாங்க. நான் எத்தனையோ பேர் பார்த்துருக்கிறேன் ரட்சிக்கப்படாதவர்களை. அவர்கள் பார்த்தீங்கன்னா மேலான அதிகாரத்தில் இருப்பாங்க. ஆனால் கீழ்ப்படியாதான் ரோடு அப்படி ரோடில் அப்படியே சுற்றி கிடக்கும், அங்கங்கே ஆடிக்கின்னு ஓடிக்கின்னு கிடக்கும், ஒன்றுக்கும் உருப்படாது அது. ஆனால் ரட்சிக்கப்படலை, தேவனை அறியலை. ஆனால் தேவனுக்கு தக தகப்பனுக்கும் தாய்க்கும் அவ்வளோ கனப்படுத்துகிற பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பாங்க, மேன்மையான பொறுப்பில் இருப்பாங்க. நான் அநேகரை பார்த்துருக்கிறேன், அநேகரை பார்த்துருக்கிறேன். உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், வாலிப பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், உங்களை பெற்ற தாயும் தகப்பனையும் கனப்படுத்துங்க, உங்களை எதிர்க்காதீங்க. ஏன்னா உன் ஆயுசு நாட்கள் குறைஞ்சிடும். பூமியிலே நன்மை நீ தேடவே முடியாது. அடுத்தது ஆவிக்குரிய பெற்றோர்களை கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார், அவர்களை கனப்படுத்துங்க. ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காதது உங்கள் பெற்றோர் கையில் இருக்கலாம், உங்களுக்கு விருப்பம் இல்லாததே ஆவிக்குரிய தாய் தகப்பன் சொல்லலாம். ஆனால் தலை வணங்குங்க, தலை வணங்குங்க. நீதிமான்கள் கொட்டுவது அது அபிஷேக தைலத்தை போல இருக்கும். உன் தலையை விளக்காதே சொல்லுதா இல்லையா? ஆ, நூத்தி நாற்பத்தி ஒன்று ஐந்து. ஆ, நீதிமான் என்னை தயவாய் கொட்டி.
நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும்.
ஆ, இங்க எந்த நீதிமான குறித்து சொல்றாரு தாவீது? எந்த நீதிமான குறிச்சு? எந்த நீதிமான குறித்து சொல்றாரு? ஆ? கொலை செய்ய ஈட்டியை தூக்கின்னு வரான் பாரு சவுல், அவனை தான் சொல்றார் நீதிமான் சொல்லி. கொலைக்காரனை நீதிமான்றாரு. அவன் கொட்டினா கூட என்ன பண்ண மாட்டேன், என் தலையை நான் விளக்க மாட்டேன், அதற்கு பதில் அவனுக்காக நான் ஜெபம் பண்ணுவேன். இதுதான் என் நறுகுண்ட இருதயம், இதுதான் நொறுகுண்ட இருதயம். ஆமா, கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ள ஞானம் அடைவான். உங்க நலனுக்காக நாங்கள் செயல்படுறோம். உங்க ஆத்துமா விசேஷமானது. ஏன்னா ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்கிற அந்த அசைன்மெண்ட்டே அதான். உங்கள் ஆத்துமாக்கள் எல்லாம் ஆண்டவருக்கு நேராக திருப்பி நடத்தணும், அவர்களை பரலோகத்துக்கு கொண்டு வரணும். எந்த நற்கிரியை செய்ய தகுதி உள்ளவர்களா அவர்களை மாற்றணும். அப்படிதான் பைபிள் இருக்கு. உங்களை என்ன பண்ணும்? தேவனுக்கு முன்பதாக சீர்படுத்தணும். ஆனால் தான் கடிந்து கொள்கிறோம், சிக்ஷையான சில வார்த்தைகளை சொல்கிறோம், நீதியை படிப்பிக்கிறோம்.
சில நேரங்கள் என்ன பண்றோம்? ஆறுதலை சொல்றோம், கண்டிப்பா பேசுறோம். ஏன்னா சீர்படுத்தணும். ஆ அடுத்தது சுவிசேஷ ஊழியத்தை ஆத்தும ஆதாயம் செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தேவனை பற்றி சொல்லுங்க, இயேசுவின் அன்பை சொல்லுங்க, உங்க சாட்சியை மற்றவங்களுக்கு சொல்லுங்க, வேலை செய்யற இடத்துல சொல்லுங்க, படிக்கிற இடத்துல சொல்லுங்கன்னு சொல்லி என்ன பண்றோம்? உங்களை உற்சாகப்படுத்துறோம். பணப்பெருக்கம் அடைய இல்லை சபை, அது தானா வரும். அதுக்கு பாஸ்டர் சபை கிடையாது. சபை எதற்குன்னா ஜீவனுக்கு போகிற பாதையில உங்களை நடத்தி செல்ல. அல்லேலூயா. அதுதான் என் சபை. வேற எதற்கு? வேற எதற்கு? பணக்காரன் ஆவது எப்படி? ரகசியத்தை சொல்கிறேன். அது நான் சொல்ல தேவையில்லை, உலகத்தான் சொல்றேன். நீங்க தேவ சத்தத்தை கீழ்ப்படிந்தா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் பலி ஏற்றுக்கொள்வார். நொறுகுண்ட இருதயமாய், நறுகுண்ட இருதயமாய் உங்கள் இருதயம் மாறும்போது கசப்பு, வைராக்கியம், கோபம், வெறுப்புணர்ச்சி, காழ்ப்புணர்ச்சி, அவனை இப்படி பண்ணிடுறான் பார், அவன் இப்படி பண்ணிட்டான்ல, அவனை அப்படி பண்ணிடுறான் பார், இதெல்லாம் கடின இருதயம். கடின இருதயம் தேவனை விசுவாசிக்காது. நான் சொல்ல ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். நீங்கள் மார்க்கு பதினாறாம் அதிகாரம் பதினான்கு வசனம்.
அதன் பின்பு பதினொருவரும் போஜன பந்தி இருக்கையில் அவர்களுக்கு அவர் தரிசனமாகி உயிர்த்தெழுந்திருக்கிற தம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாற்ப போனது நிமித்தம் அவர்கள் அவர்களுடைய அவிவிசுவாசத்தை குறித்தும்
ஆ ம் யாருடைய அவிசுவாசம்? சீஷருங்க தேவன் சொன்னதை நம்பலை. அவர் தெளிவாக சொன்னார், எப்பா நான் உயிர் தெழுந்து வருவேன், மூன்று நாள் பிறகு உயிரோடு எழும்புவேன், கலீலியாவுக்கு உங்களுக்கு முன்னாடி போவேன். அதை சொல் ஏற்கனவே சொல்லிட்டார். ஆனால் சொன்னதை என்ன பண்ணல? நம்பலை. சொல்லி அனுப்பினதை நம்பலை. மகதலேனா மரியாள் கிட்ட என்ன பண்றாரு? சொல்லி அனுப்புறாரு. அதை என்ன பண்ணல? நம்பலை. ஏன்டா நம்பலைன்னா சீஷருடைய இருதயம் எப்படி இருக்கு? வாசிங்க சார். சீஷருடைய சீஷருடைய இருதயம் எப்படி இருக்கு?
நம்பாமற் போனது நிமித்தமும் அவர்களுடைய அவிவிசுவாசத்தை குறித்தும் இருதய கடினத்தை குறித்தும்.
ஆ அவிசுவாசத்தின் நிமித்தமும் ஆ இருதய கடினம் எங்கே இருக்கோ அங்கே அவிசுவாசம் இருக்கும். இருதய கடினம் எங்கே இருக்கோ அங்கே அவிசுவாசம் இருக்கும். இப்போ அவிசுவாசத்தில் எந்த பலி செலுத்தினாலும் தேவன் பிரியப்பட மாட்டார். அல்லேலூயா. ஆமாம், எபிரேயர் பதினொன்று ஆறு சொல்லுது, தேவன் உண்டென்றும் அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் சமீபமாக இருக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அந்த வசனத்தில் முதல் இருக்கும்.
விசுவாச
தேவன் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம்.
தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
விசுவாசம் எப்படி வரும்? நொறுங்குண்ட இருதயத்தில் தான் என்ன பண்ணணும்? விசுவாசம் வரும். இந்த வசனத்தை இந்த வசனத்தை குழந்தையை போல இருதயம் இருக்கிறவங்க தான் ஏற்றுக்கொள்ளுவாங்க. சொன்னாரா? சொல்லி ஆண்டவர் ஒரு குழந்தையை கூப்பிட்டு முன்னே நிற்க வச்சு, ஏன்னா யார் பெரியவன், யார் பெரியவன்? கடின இருதயம் இப்படி தான் பேசும். நான் தான் பெரியவன், நான் தான் அப்படி, நான் இப்படி, என் குடும்பம் இப்படி, நான் இப்படி செய்கிறேன், நான் அப்படி செய்கிறேன், தன்னை பற்றியே போற்றிட்டு இருக்கும் கடின இருதயம். ஆனால் ஆண்டவர் பார்த்தார், எப்பா நீங்கள் யாரும் பெரியவன் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிறு பிள்ளையை கூப்பிட்டு, சிறு பிள்ளையை போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் என்ன பண்ண மாட்டீங்க. அப்போ நொறுங்குண்ட இருதயம் நறுங்குண்ட இருதயம் குழந்தையை போன்றது. அது இந்த வசனத்தை என்ன பண்ணும்? அப்படியே நம்பும், அப்படியே நம்பும், எதிர்த்து நிற்காது, எதிர்த்து நிற்காது. கடின இருதயம் என்ன பண்ணும்? அது எப்படி நடக்கும், அது எப்படி ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். ஆனால் குழந்தையை போல ஆண்டவர் என் பரிகாரி, அவர் எனக்கு சுகம் தருவார். அவர் சொல்லியிருக்கிறார். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலில் அப்படி தழும்புகளால் குணமானீர்களே என்று சொல்லியிருக்கிறார். அப்படி தழும்புள்ள தழும்புள்ள அந்த இரத்தத்தின் வல்லமையிலே நான் சுகமாயிருக்கிறேன். நம்பு. அல்லேலூயா. நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான பலியை தேவன் புறக்கணியார். கண்களை மூடுவோமா? Thank you. அன்பின் பரலோக பிதாவே, இவ்வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஐயா. நீ எங்களோடு பேசி இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் இருதயம் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான ஆண்டவரே பலி செலுத்துகிற இருதயமாய் எங்கள் இருதயத்தை மாற்றும். நீர் மாற்றுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்டு நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.